ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்ட் டைம் ஒர்க்குக்காக வீடியோ கேட்டிருந்தீங்க. ஸோ அது நீங்கள் ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. இப்போ நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோனில் வந்து ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ஸோ ப்ளே ஸ்டோரில் வந்து நான் சொல்கிற ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆப்போட நேம் என்ன அப்படின்னா டால்ஃபின் ப்ரௌசர். இந்த மாதிரி டால்ஃபின் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு வரும், டால்ஃபின் ப்ரௌசர்னு இருக்குது இல்லைங்களா? இதை கிளிக் பண்ணி ஸோ நீங்கள் இன்ஸ்டால்னு இருக்கு இல்லையா, டால்ஃபின் ப்ரௌசர்னு இருக்குது, அதை வந்து இன்ஸ்டால் கொடுத்துக்கோங்க. இன்ஸ்டால் கொடுத்தோன்னே அது இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிரும். லோட் ஆகுது, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அவ்வளோதான், இன்ஸ்டால் ஆகுது. இப்போ அடுத்து ஓப்பன்னு வரும், வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த இடத்துல ஓப்பன்னு இருக்குது, அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்மிஷன் கேட்கும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு இருக்க வைல் யூஸிங் the app இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு இங்கே ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இங்கே ஒரு க்ரீன் கலர் பட்டன் ஆன் ஆகும். ஸோ அவ்வளோதான், பேக் வந்துடுங்க. இங்கே வந்து பாருங்கள், அக்ரி அண்ட் என்டர்னு இருக்கும், அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், அவ்வளோதான், உங்களுக்கு டால்ஃபின் ப்ரௌசர் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நீங்கள் மினிமைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெரிய மெசேஜில் 3 லைன் மட்டும் ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த 3 லைனை வந்து அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே பாருங்கள், காப்பீடு டு கிளிப் போர்டுன்னு வந்துருச்சு. அதாவது லிங்க் காப்பி ஆயிடுச்சு அப்படின்னு வந்துருச்சு. அவ்வளோதான். ஸோ இந்த லிங்க்கை நம்ம எங்கே போய் பேஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா டால்ஃபின் ப்ரௌசர் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்க இல்லையா, அதில் பாருங்கள் சர்ச் ஆர் என்டர்னு இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை நீங்கள் டச் பண்ணிவிட்டு கீழே அந்த சர்ச்சை நீங்கள் அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பேஸ்ட்டுன்னு வரும். ஸோ அந்த பேஸ்ட்டை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டீங்கன்னா நம்ம காப்பி பண்ண லிங்க் வந்து இங்கே பேஸ்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இங்கே பக்கத்துலேயே பாருங்கள், ரவுண்டு போட்டு சர்ச் பட்டன் இருக்குது இல்லைங்களா, அதை டச் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். இப்போ வந்து நீங்கள் நேம் என்டர் பண்ணுங்கள். ஸோ நேம் நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு நேம் போட்டுக்கிறேன். என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்றத டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு உள்ளே போகும். ஸோ போயிட்டு உங்களுக்கு அவ்வளோதான். ஸோ வீடியோ வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். பார்த்துட்டு யார் உங்களுக்கு இந்த லிங்க்கு கொடுத்தாங்களோ அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள்.